இங்க வந்து பார்த்தா ஒரு இடத்துல ஏகப்பட்ட மீனாட்டு இருந்துச்சு நம்ம ஃப்ரெண்ட் வரை இந்த மீன் மண் புழுக்கு தானே அப்படி சொல்லிட்டு இருந்தா மண்புழு புழும் நிறையவே எடுத்து வச்சிட்டோம் நம்ம ஃப்ரெண்ட் மண் புழு தூண்டியில் கொடுத்து உள்ள போட ஆரம்பிச்சிட்டோம் கொஞ்ச நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தா ஒரு மீன் வேற தர மாட்டு மாட்டிட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா தூண்டியில் போட போட மீன்ல வேற மாட்டிட்டே இருந்துச்சு நம்ம தம்பி வேற சோலாவணின்னு தூண்டியில் போட்டு ஜம் மீன் பிடிச்சிட்டு இருந்தான் உள்ள பெரிய மீன் வாடுது பாரு சொல்லி ஒரு தான் தள்ளி வேற விட்டுட்டு நம்ம தம்பி வேற ஒரே தூண்டில ரெண்டு மீன் வேற மாட்டிடுச்சு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணிக்கு நின்று நின்னு மீன்லாம் பிடிச்சி ஃப்ரெண்ட் வீட்டுல வச்சு மீன் பொறிக்கலாம் சொல்லி ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்துட்டோம் வரும்போதே மசாலா ஐட்டம்ல எல்லாம் வாங்கிட்டே வந்துட்டோம் பிடிச்சிட்டு வந்து ஸ்லேப்பி மேன உப்பு